அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி, அதாவது இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எல்லாத்துக்கும் மேல இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். குறிப்பா ஒரு சில நாட்களா நானே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லல அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, தினம் தினம் ஏமா நான் சாமியை கும்பிடணும், அந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் இருக்கும். சாமியை கும்பிட்டா மட்டும் நாங்க நல்லா இருந்துருவோமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, தெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாட்டி, ஓகேங்களா, இப்போ நாம இருக்கக்கூடிய நிலை கூட இன்னும் மோசமாகறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். என்னன்னா, நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைக்கிறப்போ நம்ம நினைக்கிறது என்ன, ஒன்னே ஒண்ணுதான், பாசிட்டிவா நினைப்போம். நமக்கான ஒரு நம்பிக்கை உண்டு, கண்டிப்பா கடவுள் வந்து நம்மளை வந்து காப்பாத்துவார். ஆனா சத்தியங்க, ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய நினப்பு இருக்கு இல்லையா, கடவுளே என்னை காப்பாத்து காப்பாத்து நீங்க சொல்லக்கூடிய பட்சத்துல கடவுள்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய உண்மையான பக்தியும் கடவுளுடைய அனுகிரகமும் இந்த பிரபஞ்சத்தோடைய சக்தியும் சேர்ந்து உங்களை அந்த கஷ்ட காலத்துல இருந்து விடுவிக்கும். இது வந்து அதுதான் நாங்க சொல்றது, உண்மையான பக்தியோட வணங்க, உங்களை நீங்க நம்புங்க, உங்களுடைய பக்தியை நீங்க நம்புங்க, கண்டிப்பா நடக்கும்னு நம்புங்க. தெய்வமே நீ தான் துணை, நீ தான் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும், அப்படி ஆணித்தனமா வேண்டுதலை வைங்கன்னு சொல்றேன். இதோட நான் ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றேன்? ஏன்னா அந்த நாள்ல அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கூடுதல் சக்தியை கொடுக்கும், கூடுதல் பலன்களை கொடுக்கும். அந்த நாளுடைய சிறப்பு அவங்களுக்கானது, ஓகேங்களா? சோ அந்த வகையில இந்த நாளுடைய சிறப்பு என்ன? நல்ல சுப முகூர்த்த நாள். ஏதாவது நல்லது செய்யணுமா தாராளமா செய்யுங்க. ஏதாவது ஒண்ணு தொடங்கணுமா, முதலீடு பண்ணணுமா, இல்ல புதுசா தொழில் தொடங்குறீங்களா, வீடு வாங்குறீங்களா, சொத்து வாங்குறீங்களா, நகை நட்டு வாங்குறீங்களா, என்ன வேணா செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். இது பொதுவா சிம்ம ராசிக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பொதுவானது. இதோட இந்த நாள் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா சிவனையும் அவருடைய பர்சனல் அசிஸ்டண்டான நந்தி தேவரையும் வழிபாடு செய்யறது உங்களுக்கு கோடி புண்ணியம். நம்மளாம் வந்து கஷ்டப்படுறப்ப நினைப்போம், எந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவமோ தெரியலையே, என் முன்னோர்கள் செஞ்ச பாவமோ தெரியலையே. ஏழு ஏழு ஜென்மத்துல நீங்க செய்த பாவமா கூட இருக்கட்டுங்க. இந்த பிரதோஷ நாட்கள்ல நீங்க தொடர்ந்து சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்வதனால அந்த பாவ கணக்கு மறையும், ஓகேங்களா? இப்போ பிரதோஷம் அப்படின்னா என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ தேவர்கள் வந்து அமிர்தம் உண்டது எங்க, தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த பாற்கடல்ல கடைஞ்சப்போ அசுரர்களுக்கு வந்துட்டு இந்த அமிர்தம் கிடைக்காம பாத்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாம் நிறைய கதைகள்லாம் பார்த்திருப்போம். அப்போ வந்து வந்தக்கூடிய விஷயத்த நம்முடைய ஈச பெருமான் குடிச்சிட்டாரு, அதை வந்து சக்தி தேவி குடிச்சு நிறுத்திட்டாங்க.
அப்போ வந்துட்டு நம்முடைய நந்தி தேவர் மயங்கிட்டாரு. அப்ப மயக்கம் தெளிஞ்ச பிறகு இந்த யாரு நந்தி தேவருடைய கொம்புகளுக்கு இடையில ஆனந்த நடனம் ஆடினாரு. அதெல்லாம் ஒரு கதைகள் இருக்கு. கதைகள் கிடையாது, உண்மையா நடந்த விஷயத்தை தான் நம்ம கதைகள்னு இப்ப சொன்னாதானே கேக்குறீங்க இல்லையா? சரி, ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இந்த பிரதோஷ நாளுங்கிறது இதுதாங்க, சரிங்களா? ஸோ இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மாலை நேரத்துல தாங்க இந்த பிரதோஷ வழிபாடு இருக்கு, சரிங்களா? அதிகாலைன்னு பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு புதன்கிழமை நல்ல நாள், விஷ்ணு பகவான வழிபாடு செய்யுங்க, செல்வ நிலை மேம்பாடு கொடுப்பாரு. பிரதோஷம் அப்படிங்கிறதுனால அதாவது சூரிய பகவான் மறையறதுக்கு முன்னாடி மூன்றே முக்கால் நாளிகையும், சூரிய பகவான் மறைஞ்சதுக்கு பின்னாடி மூன்றே முக்கால் நாளிகையும் கொண்டது அந்த பிரதோஷ நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நாலு மணியில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும். இப்ப பொதுவாகவே சிவபெருமான் நம்ம வந்து வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா வலதுபுறமா தான் வந்துட்டு கோயிலை சுத்தி வரும். ஆனா இந்த பிரதோஷ நாள்ல மட்டும் வழக்கமா இடமிருந்து வலம் சுற்றி இறைவனை வணங்குறோம் இல்லையா? இந்த பிரதோஷ வேளையில இடமும் வலமும் மாறி மாறி வந்து ஈசனை வணங்கணும். இதற்கு வந்து சோம சுக்த பிரதட்சணம் அப்படின்னு அர்த்தம். வில்வ இலைகளால் தொடுக்கப்பட்ட மாலையை ஈசனுக்கு சமர்ப்பிக்கணும். பிரதோஷ பூஜையில இந்த காலத்துல நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் நடக்கும், ஆராதனைகள் நடக்கும். இது முடிஞ்ச பின்னாடி சிவபெருமானும் பார்வதி தேவியும் நந்தி தேவருடைய வாகனத்துல அமர்ந்து மூணு முறை ஆலயத்தை வலம் வருவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க தெய்வங்கள் வந்து வலம் வராங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி வலம் வரக்கூடிய நேரத்துல வேதங்களை வந்து பாராயணம் செய்வாங்க, நாதஸ்வரம் இசைத்து வணங்குவாங்க. ஸோ இந்த பிரதோஷ வேலையில, இந்த பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மாதிரி பிரதோஷ வேலையில ஈச பெருமான ஈசனுடைய கோயில்கள்ல போயிட்டு வழிபாடு செய்யறதே உங்களுக்கு புண்ணியம்தான். புரியுதுங்களா? சோ இந்த விரதம் இருக்கிறவங்க நாள் முழுக்க சாப்பிடாம உபவாசம் இருந்து சிவபெருமான வணங்கி முடிச்ச பின்னாடி உப்பு இல்லாம காரம் இல்லாம புளி சேர்த்துக்காம அந்த உணவை சாப்பிட்டு இந்த விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க விரதம் இருக்கிறதுனால என்ன நடக்கும்? முன்னாடி சொன்ன பாவ கணக்கு தீரணும். அதே போல வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துல நீங்க இருந்தாலும், நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, என்ன பண்றதுனே தெரியலப்பா, வாழ்க்கை ஒரு மாதிரி அலுப்பா போகுது, கஷ்டமா போகுது, பணம் இல்லை, பிரச்சனை வீட்டுல, நோய் நொடியால பாதிக்கப்பட்டிருக்கோம், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கு, எப்படா நான் வந்துட்டு அழிஞ்சு போவேன்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி சுத்தியும் சூழ்ச்சியா இருக்குனாக்கா அந்த பிரதோஷ விரதம் இருக்கிறது தொடர்ந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்களே கண் கூட பார்க்க முடியும். ஒரே ஒரு வாட்டி இந்த பிரதோஷ விரதம் இருந்து பாருங்களேன், அதுக்கப்புறம் அடுத்த பிரதோஷ வேலையில எப்படா நீங்க விரதம் இருக்கலாம்னு யோசிப்பீங்கன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் நிகழும், நல்லதே நடக்கும். பிரதோஷ நாட்கள்ல நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாக்க அனுமனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குமோ அதே போலதான் ஓம் நமக் சிவாய நீங்க சொல்லக்கூடிய பட்சத்துல நம்முடைய நந்தி தேவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இப்ப யோசிப்பீங்க, டைரக்டா சிவபெருமானை வழிபாடு செஞ்சிடறோம் இல்லம்மா, அப்புறம் என்ன நந்தி தேவர்கிட்ட நமக்கு பர்மிஷன் கிடைக்கணும்? அப்படி இல்லைங்க. நந்தி தேவர்கிட்ட வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்களுடைய வேண்டுதல் சிவபெருமானுகிட்டே போகும். அதை மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இதோட நாளைய தினம் சிவபெருமானுக்கு வில்வேலை நீங்க சாத்தி வழிபாடு செய்யற மாதிரியே ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்ல கொண்டு போய் நீங்க நந்தி தேவருடைய தலை இருக்கு இல்லைங்களா, அந்த இரண்டு கொம்பலுக்கு இடையில் வைக்கணும். அதை வச்சு வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு சூட்சும வழிபாடு. சரிங்களா? சரிங்க. இந்த நாளினுடைய சிறப்பை பார்த்தாச்சு. இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வ வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஆலய வழிபாடு எப்படி செய்யணும், விரதம் எப்படி இருக்கணுங்கிறதையும் தெளிவா சொல்லியாச்சு. இப்போ சிம்ம ராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகுது? சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மனசுல தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் எல்லாமே பெருக்கெடுக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட துணிச்சலாக செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வந்து தாய்மாமன் வழியில ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வந்து வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்து சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையாட்டும், ஆண்களோ பெண்களோ, சரிங்களா, வேலையில இருக்கீங்களா, பணியின் காரணமா ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறீங்களோ இல்ல நூறு ரூபாய் சம்பாதிக்கிறீங்களோ இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய வியாபாரம் செய்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே கிடைக்கும். சொல்லப்போனா தொழில் அப்படிங்கிறது, வியாபாரங்கிறது, விற்பனைங்கிறது இன்னைக்கு விறுவிறுப்பா நடக்கும். புரியுதுங்களா? மேலும் உங்களுடைய இலக்கை நோக்கி இன்னைக்கு முன்னேறுவீங்க. பெற்றோர்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். நெருங்கியவங்களுக்கு மத்தவங்க கிட்ட உதவி கேட்டுட்டு வருவீங்க. இது நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட ஒருத்தவங்க உதவின்னு கேட்டு வந்துட்டா தன்னால முடிஞ்ச உதவி மட்டும் இல்ல, தாங்கிட்ட முடியல அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட பிச்சை எடுத்தாவது வந்து உதவி செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. மறுக்கவே மாட்டாங்க. என்னால முடியாதுன்னு சொல்லவே மாட்டீங்க இல்லையா? இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து கடமை உணர்வோட நடந்துப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய பொறுப்புகளை ஏற்பீங்க. சொல்லப்போனா இந்த நாள் வந்து இனிமையான நாள்னே சொல்லலாங்க. இதோட தனவரவு தாராளமா உங்களை வந்து சேரும். தொழில வளர்ச்சி மேலோங்குது. பயணங்கள்ல பிரியமானவங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். விவேகமான பேச்சால தீராத பிரச்சனைக்கு தீர்வு கண்டுருவீங்க. இதோட கௌரவம் அதிகமாகும். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு பின்னாடி சரியாயிடும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குனாக்க இன்னைக்கு நீங்க குற்றமற்றவர்கள் அப்படின்னு நிரூபணமாகுவீங்க. அரசு வழிகள்ல ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர் படிப்பு படிக்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அமையும். பிள்ளைகளால நல்ல பெயர் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, விஐபிகள் கிட்ட நெருக்கமாவீங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பழைய வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல பிதுர்வழி சொத்துக்கள், அதாவது மூதாதையருடைய சொத்துக்கள், ஓகேங்களா, அவங்களுடைய பெரியவங்களுடைய சொத்துக்கள்ல அது உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இன்னைக்கு விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாக போகுது. வீட்டை அழகுபடுத்த போறீங்க.
உடைய வேலை எல்லாமே இன்னைக்கு வேகம் எடுக்கும். எதிர்பாராத பயணங்களால உங்களுக்கு பெரும் தொகை கிடைக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இருந்தீங்கன்னாக்க இடம் பார்க்க போவீங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அமையும். இதோட குடும்ப தலைவர்களுக்கு கர்ப்பம் தரிக்கும் யோகம் இருக்கு. பிள்ளைகளால உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றி உண்டு. இதோட அரசியல்ல செல்வாக்கு கூடும். வேலையே இல்லாதவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சாதகமா முடியும். திடீர் யோகம், பணவரவு, குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்க போகுது. உறவுக்காரங்க, நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயரும். அதிகார பதவியில இருக்கவங்களாம் நட்பு கிடைக்க போறாங்க. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வல்லமை உண்டாகுது. நீங்க யாரை தேடி போய் பார்க்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னால நடக்கும். உங்ககிட்ட ஈகோ பார்த்தவங்க, உங்களை வந்து சண்டை போட்டவங்க, உங்களை ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இன்னைக்கு அவங்கள தன்னால வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகள்லாம் அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல சம்பள உயர்வுக்கு உண்டான செய்தி கிடைக்கும். குடும்ப தலைவர்கள் மதிப்பு மரியாதை கூடும். உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் கை கால் மூட்டு வலியெல்லாம் இன்னைக்கு சரியாக போகுது. வியாபாரத்துல பங்குதாரர்கள்லாம் மதிப்பாங்க. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நிலம், வீடு, புது சொத்து வாங்குறது, வெளி மக்கள் கிட்ட தொடர்பு அதிகமாகிறது, சம்பள பாக்கி கைக்கு வர்றது, பண விஷயத்துல யாரையுமே நம்பக்கூடாது. தொழில லாபம் உண்டாகுது. வேலை பளு அதிகரிச்சாலும் மற்றபடி எல்லா விதங்களுமே சிறப்பா செயல்படுவீங்க. எதிர்காலத்துக்கு ஒரு தொகையை நீங்க சேமிப்பீங்க. பெண்களுக்கெல்லாம் மாமியார் வீட்டுல நல்ல பெயர், மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். அதே போல உங்க சுத்தி இருக்கவங்களுடைய சுயரூபத்துல நீங்க தெரிஞ்சுப்பீங்க. குடும்பத்துடைய அடிப்படை பொருளாதாரத்தை நீங்க மேம்படுத்த சில திட்டங்களை தீட்டுவீங்க. சொல்லப்போனா திட்டவட்டமா சில முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி பெறுவீங்க. அரசால அனுகூலம் உண்டு. அரசியல செல்வாக்கு உயரும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மைலாம் வந்து நீங்கும். எதையுமே சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகுது. இதோட இது நாள் வரைக்கும் உங்க திறமைகளை வெளிக்காட்ட முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்க இல்லையா? முடியாத காரியத்தை முடித்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட போறீங்க. குடும்பத்துல புதிய வரவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண விஷயங்கள்ல திருப்திகரமான நிலை உண்டாகுது. தனவரவு அதிகமாகுது. எதிரிகள்லாம் அடிபணிஞ்சு போவாங்க. ஆரோக்கியம் மேம்படுது. பயணங்கள் சுகம் கொடுக்கும். உங்களுக்குன்னு தனி வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்திலுமே சுபகாரியங்கள் குதூகலமாக நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். இதையடுத்து நீண்ட நாட்களாக நீங்க சந்திக்க நினைச்ச நண்பர்களை சந்திப்பீங்க. பிரபலமானவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல சாதகமான சூழ்நிலை உருவாகும். மனசளவு உற்சாகம் பிறகுது. பரிசு கிடைக்கும். விவசாய பணிகள் சிறப்பா நடக்கும். ஸோ எல்லா விதங்களுமே ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போறீங்களோ இல்லை வீட்டுல இருக்கீங்களோ எல்லா விதமான எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சிம்மத்திற்கு இன்னைக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய புகழ் இன்னைக்கு மேம்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதுல வியாபாரத்துல முழுமையா கவனம் செலுத்தணுங்க. விற்பனை உயரும், வரவு அதிகமாகுது, நினைச்ச வேலை நடக்கும், வருமானமே உயருது.
குறிப்பா எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம், வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதுலயுமே லாபம் பார்ப்பீங்க. வேலையில இருந்த சங்கடங்கள் விலகுது. ஒரு வாரத்திலே சொல்லக்கா இன்னைக்கு எல்லார்கிட்டயுமே ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உற்சாகம் பெறக்கூடிய நாளா இருக்கு. உயர்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியா நிறைவேறும். உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க, உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு விலகி ஓடுவாங்க. இதோட தாய்கிட்ட எதிர்பார்த்த உதவிகளுமே கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமே. எந்த வகையிலுமே உங்களுக்கு குறைன்னு சொல்ல முடியாது. மேலும் இந்த நாள் இன்னும் சிறப்பா இருக்கணும், சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கணும்னு நினைச்சா சிம்மராசி அன்பர்கள் நாள் முழுக்கவே சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நினைக்கிறது சிறப்பே சேர்க்கும். இதோட விஷ்ணு பகவானையும் வேண்டுங்க. ஹரியும் சிவனும் ஒண்ணு. இதை அறிஞ்சுக்கிட்ட சிம்மராசி இன்னைக்கு சிறப்பை பார்க்குவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி.